நாகர்கோயில் பகுதி அழகிய காட்சி இங்கே ஒரு பனை நொங்கு வியாபாரி இருக்கிறார் அவரை பார்ப்போம் பனை நொங்கு பதநீர் இளநீர் இளநீர் இல்ல இல்லையா பதநீர் எல்லாம் இருக்கு சரியா மலாளி வணக்கம் மலாளி எப்படி எப்படி இருக்கு வியாபாரம் இல்லை எப்படி இருக்கு சுமாரா இருக்கு சுமாரா இருக்கு வியாபாரம் கம்மியா இருக்கா அது கம்மியாக காரணம் என்ன ஆ

குடிக்கிறது நல்ல மாதிரிக்கு இனி போக தான் தெரியும் வேற ஏதாவது சரி இது எவ்வளவு ஒரு 20 ரூபா நல்லபடியா நல்லபடியா இல்ல வேற யார்ட்டயே வாங்குறேன் 50 ரூபானு சொன்னாங்களே ம் சரி கொஞ்சம் கூட கொடுங்க இல்லை வேற ஒரு ஒரு ரகு கூட கொடுங்க பாதி போதும் பாதி போதும் ஏன்னா சாப்பிடக்கூடிய நேரம் எல்லாம் பதனியே குடிச்சா பிறகு சாப்பிட முடியாது ஆ சாப்பிடுறதுக்கு நல்லதா இருக்கு நிறைய மருத்துவம் இருக்கு இதுல சரி இதனுடைய மருத்துவ குணங்கள் சொல்லுங்க தலைவர இதுல வந்து நம்ம கால்சியம் அதிகம் ஓ

Okay. Are you known as the её creator? I am the male. I find any male type? In தவறான வழி Não. Insid umů It is a weight incident. Ora. Yeah. What should she do to sich? Does he? That's a gift. Do different shots. I also can't to eat all these shitty fans. Myrix audience bites. சரி சரி

மாமா மண்ணைத் தொட்டு கும்பிட்டுட்டு அப்படி தானே அப்படி பாட்டு வருமா இந்த கருப்பட்டி காப்பி குடிப்போம் நம்ம அவ்வளோதான அப்போ கருப்பட்டி காப்பி குடிப்போம் ஓ அப்படி கல்லண்டு வாழ்வு நல்லா வரும் சரி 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 அப்போ சாமுடியில இருந்து பாட்டு மண்ணைத் தொட்டு கும்பிட்டுட்டு மொட்டை ஒன்று வச்சுக்கோம்மா வேணா இங்கே நெற்றியில் இருக்கிற பார்த்தோம் அதுதான் ஞாபகம் வருது சரி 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 வெற்றி ஒன்றா மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது ஓகே